வணக்கம் கண்ணு, திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. குட்டீஸ் வாங்க குட்டீஸ், இன்றைய வகுப்பில் நம்ம சொல்லோடு விளையாடு அப்படின்ற தலைப்பில் ஒரு பாடம் தான் பார்க்க போகிறோம். இது உங்கள் பாடம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? இது வந்து ஆக்டிவிட்டி, அதனால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லோடு விளையாடுல முடிவும் முதலும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த படத்தை எல்லாம் பாருங்க, என்னெல்லாம் இருக்குது சொல்லுங்க. குரங்கு, அப்புறம் கேர்ள்ஸ் நிறையா இருக்காங்களா, அப்புறம் குச்சி இருக்கா, அப்புறம் ஒரு குருவி இருக்கா. இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது என்னன்னு தெரியலையா, அது மிளகு. ஸ்பெல் பண்ணி பாருங்க, மிளகு. சரி வாங்க, இப்போ சொல்லோடு விளையாடல முடிவும் முதலும்னா நம்ம பார்க்கலாம். இந்த பாடம் பார்க்கலாமா? பார்க்கலாமா? வாங்க, இங்கே பாருங்களேன். குரங்கு இருக்கா? ஸ்பெல் பண்ணுங்க. கு ர இங்கு குரங்கு இருக்கா? அப்போ லாஸ்ட் எழுத்து என்ன எழுத்து? கு. அப்போ இங்கே என்ன ஆரம்பிக்குது பாருங்க, குருவி. கு ரு வி குருவி. அப்போ அடுத்து என்ன ஆரம்பிக்கணும்? வீல ஆரம்பிக்கணும். வீல என்ன கொடுத்துருக்குறாங்க? விறகு. வி ர கு விறகு. புரிஞ்சுதா? கூல முடியுது. அடுத்து கூல குருவி வருது, வீல முடியுது. வீல பார்த்தீங்கன்னா விறகு கொடுத்துருக்காங்க. திரும்பவும் இங்கே நமக்கு கூ எழுத்து வந்திருக்கு. இங்கே பாருங்க, கும்மி. பெண்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க? கும்மி அடிக்கிறாங்க, சரியா? கும்மி, கு இம் மி கும்மி. அப்போ மீல முடிச்சிருக்காங்களா? அப்போ மீ ல கு மிளகு. அப்படி சர்க்கிள் வந்துருச்சா? அப்படியே சங்கிலி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அழகாக சர்க்கிள் வந்துருச்சு பார்த்தீங்களா? இதற்கு பெயர் தான் முடிவும் முதலும். இப்போ இந்த பாடம் புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ பாருங்க, குரங்கு, கூலேந்து குருவி, வீலேந்து விறகு, கூலேந்து திரும்ப கும்மி, கும்மி மீலேந்து மிளகு. புரிஞ்சுதா? அப்படியே வாங்கலேன், கீழே ஆக்டிவிட்டிஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. கையில் பென்சில் எடுத்துக்கோங்க. உரிய எழுத்தை எழுதி நிரப்புகன்னு கொடுத்துருக்காங்க. ஆமை மைனா கொடுத்துருக்காங்க. ஆ மை, மயில முடியுது. அப்போ மைனா மைனா கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம பாருங்க, ஏ ரு இம் பு எறும்பு. அப்போ இங்கே என்ன எழுத்து முடியுது? பூ. இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? புறா. பூரா புறா. எழுதிட்டிங்களா? எழுதுங்க. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, குகை. கு கை குகை. கை எழுதிட்டிங்களா? அடுத்தது இங்கே வாங்க, கையில் நம்ம இப்போ ஆரம்பிக்கணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? கை குட்டை. கர்ச்சிப் சொல்லக்கூடாது, தமிழில் கை குட்டை. எழுதுங்க, கை இ கு இட்டை கை குட்டை. எழுதிட்டிங்களா? ஆமை, மைனா, எறும்பு, புறா, குகை, கைக்குட்டை. எழுதியாச்சா? அடுத்தது வாங்க, இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. முடியும் எழுத்தில் தொடங்கும் சொல்லை எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. சிறகு, கூ கொடுத்துருக்காங்களா? இப்போ கூல இங்கே என்ன முடியுது பாருங்க, ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்க. குயில். இந்த குயில் எடுத்துகிட்டு போய் அப்படியே இங்கே என்ன பண்ணணும்? எழுதணும். கு இ இல் குயில் எழுதிட்டீங்களா? அடுத்தது வாங்க, இங்கே பாருங்க, சிரிப்பு கொடுத்துருக்காங்களா? சிரிப்பு லாஸ்ட் என்ன எழுத்து முடியுது? பூ. அப்போ பூவில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? புத்தாண்டு, புகை. ரெண்டில் நம்ம எது வேணாலும் எழுதிக்கலாம். புகை, புகை எழுதிட்டீங்களா? அடுத்தது பாருங்க, அடுப்பு கொடுத்துருக்காங்க. அடுப்பு பூவில் முடியுது. இப்போ இங்கே நம்ம இங்கே எழுதிக்கலாம், புகை எழுதிக்கலாம். அடுப்புக்கு புகை எழுதிக்கலாம். சிரிப்புக்கு புத்தாண்டு எழுதிக்கலாம். சிரிப்புக்கு புத்தாண்டு எழுதுங்க, அடுப்புக்கு புகை எழுதுங்க. அடுத்தது வாங்க, அம்மி. அம்மி மீல முடியுதா? அப்போ இங்கே நம்ம என்ன எழுதணும்? இந்த மிளகு எழுதணும். சரிங்களா? இப்போ எப்படி எழுதுறது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? முடிவும் முதலும் அப்படின்ற இந்த பாடத்தில் எப்படிலாம் நம்ம எழுதணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சா குட்டீஸ்? தெரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சா? சரி வாங்க, இப்போ அடுத்தது உங்களுக்கு பிடிச்சது இந்த இது பாருங்க, இந்த பிக்சரை பாருங்க. விரலோவியம் அப்படின்ற தலைப்பில் நீங்களும் செய்து மகிழுங்கள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்களும் செய்து பார்த்து மகிழுங்கள்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்க, விரல்ல என்ன வச்சிருக்கிறாங்க? ஷார்ப்னரை நம்ம திருவி ஷார்ப் பண்ணி அந்த டஸ்ட்பின்ல போடுவோம் பார்த்தீங்களா? அந்த வேஸ்ட்டு ஷார்ப்பை டஸ்ட் பண்ணி, பென்சில் ஷார்ப்பை டஸ்ட் பண்ணி, சாரி பென்சில் ஷார்ப்பை, பென்சில் இருக்குது பார்த்தீங்களா? பென்சிலை ஷார்ப் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம்? டஸ்ட்பினில் போடுவோம். அப்படி போடாமல் அந்த பென்சில் ஷார்ப் பண்ண பார்த்தீங்களா? அந்த ஷார்ப் பண்ண அந்த குப்பைகள் எல்லாம் எடுத்து அழகாக அங்கங்கே விரல்களில் வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கு பெயர் தான் விரலோவியம். விரலில் ஓவியம் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அழகழகாக அந்த ஷார்ப் பண்ண குப்பையை வச்சு இங்கே பாருங்கள், நம்ம தூக்கி போடுறது, ஷார்ப் பண்ணி தூக்கி போடுவோம்ல பென்சிலில், அதில் இருக்கிற அந்த நம்ம கீழே போடுற வேஸ்ட்டை வச்சு இங்கே பாருங்கள் அழகாக பண்ணியிருக்காங்க. கூடை பண்ணியிருக்காங்க, பட்டாம்பூச்சி பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு பூ மாதிரி இருக்குது, இங்கே ஒரு மயில் மாதிரி இருக்குது. இருக்கா? அழகாக இருக்கா? ஆமாம்மா. இப்போ நம்மளும் இதே மாதிரி என்ன பண்ண போகிறோம்? பண்ணலாமா? நம்ம புக்கில் பண்ணலாமா?
எப்படி பண்ணுறதா? ஷார்ப்பை நம்ம பென்சிலில் ஷார்ப்பு நல்லா உடையாமல் அழகாக ஷார்ப் பண்ணி அந்த வேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேஸ்ட்டை டஸ்ட்பினில் போடாமல் உங்கள் கைகளில் இந்த மாதிரி போடுங்க. உங்களுக்கு என்ன டிசைன் வருமோ அதை நீங்கள் வச்சு பாருங்கம்மா. சரியா? இங்கே பாருங்கள், கீழே எல்லாம் பாருங்கள், கூடை இருக்குது, பட்டாம்பூச்சி இருக்குது, வண்ணத்து பூச்சி இருக்குது, பூ இருக்குது, மயில் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்கள் செய்து போடுங்க. சரிங்களா? நாளைய வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம்.